இப்போ பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலயமா ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போங்களா? பாருங்கள், இந்த இந்த கார்டு தான் எடுத்திருக்கோம் நம்ம. ரிஷபராசி நேயர்கள் பிரபஞ்சம் கொடுத்துருக்காங்க. என்ன கார்டுன்னு பார்ப்போமா? சூப்பருங்க. Ace of cup. Cups cup அப்படின்னாலே பல விஷயங்களை சேர்த்து வைக்கக்கூடியது. அதுவும் இந்த கப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நீர்நிலை, அங்கே தாமரை இலைகள்லாம் இருக்குது. தாமரைனாலே மகாலட்சுமி தன்மை, அஷ்டலட்சுமிகளோட தன்மை கொண்டது, ஒரு புனிதமான தன்மை, ஒரு தெய்வீக தன்மை கொண்டது. அந்த நீர்நிலையில் ஒரு கப்பு இருக்குது. அந்த கப்பை சுற்றி ஒரு நாலு ஸ்ட்ரா மாதிரி இருக்குது, ஒரு ஒரு குச்சி மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தண்ணி அங்கே உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு, நிறைவதற்காக. இதில் சூப்பரான இன்னொரு விஷயம் பாருங்கள், இந்த கப்புலேருந்து தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு பறவைகள் வந்துருக்குது. ஒரு பறவை வந்துருக்குது. இந்த கப்பை யார் கையில் பிடிச்சிருக்காங்கன்னு கேட்டால் மேகக்கூட்டம், அதாவது இயற்கை. இயற்கை. ரிஷபராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கை பிரபஞ்சமே வழி நடத்த ஆரம்பிச்சு. ரிஷபராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறிக்கொண்டிருது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டால், நீங்கள் பொருளாதாரத்திலும் சரி, நீங்கள் நினைக்கிற விஷயத்தில் உங்களுக்கு முழுமையடைந்து அதற்கு மீறி அதிகமாக எக்ஸ்ட்ரா வரப்போகிறது என்று அர்த்தம். பொருளாதாரமாக இருக்குடா, சரி, அவங்க சொல்ல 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 உங்கள் வாழ்க்கை முழுமையடைந்து உங்கள் மூலியமாக பலரோட வாழ்க்கை சிறப்பாக மாறி உங்களை பல பேர் வாழ்த்த ஆரம்பிப்பாங்க. அந்த வாழ்த்துக்கள் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம நம்மளோட வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோம், நம்ம தான் எல்லாத்தையும் ஒரு ஒரு ஸ்டெப்பும் நம்ம தான் பார்த்து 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 எடுத்து வைக்கணும். கடவுள் நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கணும்னா கடவுளுக்கு தெரியும் நம்மளை எங்கே அழைச்சிட்டு போகணும்னு. அவர் கரெக்டாக அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவார். நம்ம ஜாலியாக இருக்க வேண்டியது தான். நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது, நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது தான். இப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நம்ம டேரட் கார்டு மூலியமாக நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். இதில் சில கேள்வி கேட்டிருக்காங்க. திருமண தடை இருக்குங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, என்ன பண்ணுன்னு தெரியல, அமைய மாட்டேங்குது, சீக்கிரம் அமைய மாட்டேங்குது, ஜாதகம் இருக்குது ஒரு சிலருக்கு, ஜாதகம் இல்லை ஒரு சிலருக்கு, நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், பிஸ்னஸ் பண்ணலாமா இல்லை வேலைக்கே போகலாமான்னு தெரியல எனக்கு, நான் மறுபடியும் துபாயே போகலாமா இல்லை இந்தியாவிலே வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமான்னு எனக்கு தெரியல, அதாவது வேறு ஃபாரின் கண்ட்ரிக்கு போகலாமா இல்லை ஃபாரின் கண்ட்ரிக்கு போகிறதுக்கான முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு அங்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, நான் என்ன பண்ணலான்னு எனக்கு தெரியல, என்ன பண்ணணும்னு எனக்கு புரிய மாட்டேங்குது, வாழ்க்கையில் பல விஷயங்கள் எனக்கு தடையாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் இருக்குது, ஜாதகம் இல்லைன்றாலும் நீங்கள் கணக்கு கிடையாதுங்க. பிரபஞ்சம் உங்களுக்காக டேரட் கார்டு மூலியமாக சில பல சொல்யூஷன் சொல்கிறதுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கான சொல்யூஷன் நிச்சயமாக பிரபஞ்சம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும், ரிசீவ் பண்ணணும். அது அவங்கள தான் ரிசீவ் பண்ணுறதா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கால் பண்ண சொல்கிறது. எந்த விஷயத்துக்கு சொல்யூஷன் தர முடியும்னு கேட்குறீங்கன்னா, உங்களுக்கு என்ன விஷயம் ப்ராப்ளமாக இருக்கோ அந்த விஷயத்துக்கு சொல்யூஷன் தரேன். உடம்பு சரியில்லை, ஆரோக்கியமாக என்னங்க, நானும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்த்துட்டு இருக்கேன், என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், இருந்தாலும் எவ்வளோ மாத்திரை மருந்து சாப்பிட்டேன், என்னென்னமோ பண்ணி பார்த்தா மறுபடியும் மறுபடியும் எனக்கு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குன்றீங்களா? அந்த மாதிரி எல்லா ப்ராப்ளத்துக்குமே சொல்யூஷன். நம்ம மனதே பல நேரங்களில் நமக்கு தடையாக இருக்குது. உண்மையாக சொல்லுவாங்களா, உண்மை இல்லாமல் சொல்லுவாங்களா, இதை நம்பலாமா வேண்டாமா, இது எப்படி பண்ணுறது, இது கரெக்ட் தானா அப்படின்றத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் தெரியும். ஒரு ஸ்வீட் கடையில் ஸ்வீட் இருக்குது, டேஸ்ட் பண்ணால் தான் ஸ்வீட் நல்லா இருக்கா நமக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியும். சரிங்களா? நிச்சயமாக பிடிச்சிருக்கு. இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலே இந்த டேரட் கார்டுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் உங்களோட ராசிக்கும் இல்லை உங்களோட விஷயங்களுக்கும் கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ஈஸியாக பிரபஞ்சம் உங்களுக்கு இந்த டேரட் கார்டு மூலியமாக இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. நீங்கள் ஜஸ்ட் அதை கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி கேட்டு நீங்கள் உங்களோட லைஃப்பை டெவலப் பண்ணுறதுக்கு அடுத்து என்ன செய்யணுமோ அதை செய்ய ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக முன்னேறிடும். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான இயர்லி பலன். ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்ன்றதை இந்த டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் என்ன சொல்ல வராங்கன்னு நம்ம கேட்போம். வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம். இப்போ பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமா ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போங்களா? பாருங்க, இந்த இந்த கார்டு தான் எடுத்திருக்கோம் நம்ம. ரிஷபராசி நேயர்கள் பிரபஞ்சம் கொடுத்துருக்காங்க. என்ன கார்டுன்னு பார்ப்போமா? சூப்பருங்க. Ace of cup. Cups cup அப்படின்னாலே பல விஷயங்களை சேர்த்து வைக்கக்கூடியது. அதுவும் இந்த கப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நீர்நிலை, அங்கே தாமரை இலைகள்லாம் இருக்குது. தாமரைனாலே மகாலட்சுமி தன்மை, அஷ்டலட்சுமிகளோட தன்மை கொண்டது, ஒரு புனிதமான தன்மை, ஒரு தெய்வீக தன்மை கொண்டது. அந்த நீர்நிலையில் ஒரு கப்பு இருக்குது. அந்த கப்பை சுற்றி ஒரு நாலு ஸ்ட்ரா மாதிரி இருக்குது, ஒரு ஒரு குச்சி மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தண்ணி அங்கே உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு, நிறைவதற்காக. இதில் சூப்பரான இன்னொரு விஷயம் பாருங்கள், இந்த கப்புல இருந்து தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு பறவைகள் வந்துருக்கு, ஒரு பறவை வந்துருக்குது. இந்த கப்பு யார் கையில் பிடிச்சிருக்காங்கன்னு கேட்டால் மேகக்கூட்டம், அதாவது இயற்கை. இயற்கை. ரிஷபராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கை பிரபஞ்சமே வழி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ், ஆமாங்க, உங்கள் வாழ்க்கை பிரபஞ்சம் பாதுகா பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை பற்றி நீங்கள் இனிமேல் எதையுமே நீங்கள் பெருசாக யோசிக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் மூலியமாக மற்ற நிறைய பேருக்கு நல்லது செய்ய போறீங்க இந்த வருஷத்தில். எப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் புதிய வருடம் ஆரம்பிக்கிறது, அந்த புது வருஷத்தில் நீங்கள் நிறைய பேருக்கு நல்லது செய்ய போறீங்க. உங்கள் மூலியமாக நல்லது நடக்க போகிறது. நல்லா கவனிச்சுக்கோங்க. எப்போ நான் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுக்கணும்னு வச்சுக்கோ. எப்போ நான் அன்னதானம் கொடுப்பேன்? நூறு பேருக்கு அன்னதானம் கொடுக்குற அளவுக்கு எனக்கு பொருளாதாரம் இருக்கும்போது அன்னதானம் கொடுப்பேன். எப்போ எனக்கு அந்த பொருளாதாரம் சேரும் அப்படின்னு கேட்டால், ஒன்று நூறு பேருக்கு கொடுக்கணும்னு நினச்சா சேரும். இன்னொன்று எனக்கு அதிகமாக இருக்கும்போது தான் நான் அன்னதானம் கொடுக்கணும்னு மனசு வரும். இது நார்மலாக இருப்ப இப்போ இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய மனநிலை. இப்போ என்கிட்ட டெய்லி ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா, எக்ஸ்ட்ரா நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா நான் நூறு பேருக்கு அன்னதானம் கொடுக்குறேன், ஐம்பது பேருக்கு அன்னதானம், ஏதோ ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன் அப்படின்னா என்கிட்ட போதுமான அளவுக்கு மீறி இருக்கதான் எக்ஸ்ட்ரா. புரிஞ்சுக்கோங்க. ரிஷபராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறிக்கொண்டிருது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டால், நீங்கள் பொருளாதாரத்திலும் சரி, நீங்கள் நினைக்கிற விஷயத்தில் உங்களுக்கு முழுமையடைந்து அதற்கு மீறி அதிகமாக எக்ஸ்ட்ரா வரப்போகிறதுன்னு என்று அர்த்தம். பொருளாதாரமாக இருக்குடா, சரி ஆமாம் அப்படியே வச்சுப்போம். இல்லை அன்புன்னு வச்சுக்கோங்களேன். அன்பு நீங்கள் வந்து அன்பாக கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான அன்பு ஏற்கனவே கிடச்சிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் எக்ஸஸாக இருக்கக்கூடிய அன்பு மற்றவங்ககிட்ட நீங்கள் காட்ட முடியும். அன்பு சொல்கிறேங்க, அன்கண்டிஷனல் லவ், இறைநிலை கூட இருக்கக்கூடிய அன்கண்டிஷனல் லவ்.
அப்போ எதுவாக இருந்தாலும் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுங்கிறது நிறைவான வாழ்க்கையாக இருக்கிறது. நிறைவுங்கிறது உங்களுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் உங்கள் மூலியமாக மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்க போறீங்க. பிரபஞ்சம் அதை தான் இந்த கார்டு மூலியமாக உங்களுக்கு சொல்கிறார்கள், கூறுகிறார்கள். பிரபஞ்சமே உங்கள் வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்குது. அதுதான் மேகக்கூட்டம் இங்கே வந்து உங்கள் கப்பை பிடிச்சிக்குது. அதுவும் நீர்நிலை, நீர்நிலைனாலே மனசு, மனசு தண்ணீர்னாலே மனசு, மனோகாரகன். அப்போ உங்கள் மனசு எப்பயுமே செழுமையாகவும் சிறப்பாகவும் இருக்கும்போது நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. அதுவும் எங்கே பூக்கள்லாம் இருக்காங்க, இறைநிலை கூட கனெக்டாக இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை முழுமை அடைகிறதுன்றாங்க. அதனால் இந்த வருஷம் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு தடவையாவது உங்கள் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்துருங்க, உங்கள் இஷ்டதெய்வம் கோயில் போயிட்டு வந்துருங்க. உங்களுக்கு பிடிச்ச கோயில் ஏதாவது ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருப்பீங்க, இந்த கோயில் போகணும்ப்பா, நீங்கள் ஏதாவது மேபி வச்சிருக்கலாம், நீங்கள் அந்த கோயில் போகணும் போகணுன்னு ரொம்ப நாளாக எனக்கு ஆசை இருக்குது, பட் எனக்கு போகிறதுக்கான நேரம் கிடைக்க முடியாது நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த கோயில் போயிட்டு வந்துருங்க, சாமி கும்பிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச கடவுளை தினமுமே ப்ரே பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையை பிரபஞ்சம் பார்த்துக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கை முழுமை அடைந்து உங்கள் மூலியமாக நிறைய பேருக்கு நல்லது செய்கிறதுக்கும் அவங்க ரெடியாக இருக்காங்க. நம்ம தான் இப்போ ரெடியாக வேண்டியதாக இருக்குது, சரிங்களா? அதனால் உங்கள் வாழ்க்கையை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. யார் ரிஷபராசினியர்கள் நீங்கள் யோசிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையை கடவுள் இறைநிலையை பார்த்துக்கிறது ரெடி ஆகிட்டாங்க, பார்த்துக்கிறாங்க. ஸோ மனசை அமைதிப்படுத்துங்க, ரிலாக்ஸாக இருங்க. What ever the problem, என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, தூக்கி ஓரம் கட்டி வைங்க. ஏன்னா அவங்களே நம்மளோட வாழ்க்கை நடத்தும் போது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக தான் மாறிக்கொண்டு இருக்கிறது. மனசை ரிலாக்ஸ் ஆகும், எப்பயுமே ஒரு தெம்பு தைரியத்தோட எல்லாருக்கும் நல்லது செய்யும். நம்மளால் இன்றைக்கி என்ன நல்லது செய்ய முடியும்? காலைல எழுந்திரிக்கும் போது இன்றைக்கி நான் என்னப்பா யாருக்கும் நல்லது செய்ய முடியும், ஏதாவது உணவு வாங்கி கொடுக்க முடியுமா, ஏதாவது நான் யாருக்கா அட்வைஸ் பண்ண முடியுமா, யாருக்காவது நல்லது செய்ய முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டே ஆரம்பிங்க. நீங்கள் எப்போ இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை பார்த்துக்கிறீங்களோ உங்களோட வாழ்க்கையை பிரபஞ்சம் பார்த்துக்கிறாங்க, பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ரிலாக்ஸாக இருங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சிறப்பான வாழ்க்கையே வாழ்றதுக்கு நீங்கள் ரெடி ஆகிடுங்க. அதாவது உங்களுக்கு தேவையானதை விட அதிகமாக கொடுக்கறதுக்கு பிரபஞ்சம் ரெடியாக இருக்காங்க. பல நேரங்களில் நம்ம மனசை வச்சு அது எப்படிப்பா என்னால் முடியும், அதெல்லாம் எனக்கு எப்படிங்க இவ்வளோ பணம் கிடைக்கும், நான் எப்படிங்க நாலு பேருக்கு அன்னதானம் கொடுக்குறது, நான் எப்படிங்க நாலு பேருக்கு வஸ்திரதானம் துணி எடுத்து கொடுக்குறது, இப்படிலாம் யோசிக்காதீங்க. அவங்க கொடுக்கறது ரெடி ஆகிட்டாங்க. நம்ம மனசாக நம்மளை போட்டு தடைப்பட்டு கொண்டு இருக்கிறது. தினமும் என்ன பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. பிரபஞ்சமே எனக்கு என்ன கொடுக்குறீர்களோ கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த வாழ்க்கையில் இந்த நேரத்தில் என்னால் என்ன முடியுமோ, அதாவது என் மூலியமாக நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை முழுமையாக செஞ்சு கொண்டீங்க. அதுக்கு நான் என்னை முழுமையாக உங்களிடம் அர்ப்பணித்துக் கொள்கிறேன் அப்படின்றது ஆஃபர்மேஷன் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்ல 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 உங்கள் வாழ்க்கை முழுமையடைந்து உங்கள் மூலியமாக பலரோட வாழ்க்கை சிறப்பாக மாறி உங்களை பல பேர் வாழ்த்த ஆரம்பிப்பாங்க. அந்த வாழ்த்துக்கள் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இது, ஒரு அருமையான ஆண்டு இது, சரிங்களா? அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கங்கே வந்துட்டு போக தான் செய்யும். அதுக்குன்னு அப்படியே முழுமையாக அப்படியே அப்படிலாம் போகாது.
சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டு போக தான் செய்யும். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. பிரபஞ்சமே நம்ம இறைவனே. இப்போ ஒரு விஷயங்க, நீங்களே கார் ஓட்டிட்டு போனால் நீங்கள் தான் ஃபோக்கஸ் பண்ணி எல்லாத்தையும் கார் ஓட்டிட்டு போகணும். ஒரு டிரைவரை வச்சு ஓட்டிட்டு போனால் நீங்கள் டிரைவர்கிட்ட சொல்லிட்டா போதும், எனக்கு இந்த இடம் போய் சேரணும்னு சொன்னால் அவர் பாட்டு ஓட்டா நீங்கள் ஜாலியாக பாட்டு கேட்டு ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு வரலாம். இப்போ நம்ம நம்மளோட வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கோம், நம்ம தான் எல்லாத்தையும் ஒரு ஒரு ஸ்டெப்பும் நம்ம தான் பார்த்து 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 எடுத்து வைக்கணும். கடவுள் நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கணும்னா கடவுளுக்கு தெரியும் நம்மளை எங்கே அழைச்சிட்டு போகணும்னு. அவர் கரெக்டாக அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவார். நம்ம ஜாலியாக இருக்க வேண்டியது தான். நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது, நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது தான். இப்படிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த வருடம் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் செழிப்பையும் ஆனந்தத்தையும் அள்ளி தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. வாங்கிக்கோங்க. வாழ்க வளமுடன்.